அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வீவர்ஸ், பிரதமர் பதவிக்கான போட்டியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையிலான நேரடி போட்டியில் மீண்டும் மோடி பிரதமராக ஏராளமான மக்கள் ஆதரவளித்துள்ளதாக IANS சிவோட்டர்ஸ் கருத்து கணிப்பில் வெளிவந்துள்ளது. மக்களவைத் தேர்தல் வரும் 11ஆம் தேதி முதல் மே 19ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடத்தப்படுகிறது. மே 23ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கிறது. இதில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இரண்டாவது முறையாக பிரதமர் மோடி முன்னிறுத்தப்பட்டுள்ளார். ஆனால் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி சார்பில் இன்னும் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் IANS செய்தி நிறுவனம், சிவோட்டர்ஸ் நிறுவனம் இணைந்து கடந்த ஜனவரி முதல் 1,05,000 பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தியது. அதன் முடிவுகளை படிப்படியாக அந்த நிறுவனம் வெளியிட்டு வருகிறது. இதில் பிரதமராக யாருக்கு மக்களின் ஆதரவு இருக்கிறது என்பது குறித்த கருத்து கணிப்பில் ராகுல் காந்தி பிரதமர் மோடிக்கு இடையிலான நேரடி போட்டியில் மோடியே முன்னிலையில் இருந்து வருகிறார். பிரதமர் பதவிக்கு ராகுல் காந்தி அல்லது நரேந்திர மோடி இருவரில் யாரை தேர்வு செய்வீர்கள் என்று மக்களிடம் கேள்வியை முன்வைத்ததற்கு இதில் 2019 ஜனவரி 1ஆம் தேதி நிலவரப்படி ராகுல் காந்திக்கு 38% மக்கள் ஆதரவளித்துள்ளனர். ஆனால் இந்த நிலையில் கருத்து கணிப்பு முடிவில் 34.5% குறைந்துவிட்டது. அதே சமயம் பிரதமராக நரேந்திர மோடி இரண்டாவது முறையாக வருவதற்கு ஆதரவு அதிகரித்துள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி கருத்து கணிப்பில் பிரதமர் மோடிக்கு ஆதரவாக 51% வாக்குகள் இருந்த நிலையில் கருத்து கணிப்பின் முடிவில் இது 58% அதிகரித்துள்ளது. இருவருக்கும் இடையிலான ஆதரவு 12% இடைவெளியில் இருக்கிறது. இதில் பிரதமர் மோடி இரண்டாவது முறையாக வருவதற்கான ஆதரவு 23% அதிகரித்துள்ளது. குறிப்பாக புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய விமானப்படை நடத்திய பால்கோட் தாக்குதலுக்கு பின் மோடியின் செல்வாக்கு மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பின் மோடியின் செல்வாக்கு 56.64% அதிகரித்துள்ளது. அதே சமயம் ராகுலுக்கு 32.27% இருந்தது. பால்கோட் தாக்குதலுக்கு மறுநாளே, அதாவது பிப்ரவரி 27ஆம் தேதி மோடிக்கு ஆதரவு 57.84% ராகுல் காந்திக்கு ஆதரவு 31.8% குறைந்தது. இந்திய விமானப்படையின் வீரர் அபிநந்தனை பாகிஸ்தான் அரசு விடுவித்த பின் மோடிக்கான ஆதரவு 60% உயர்ந்தது. ஜனவரி 1ஆம் தேதிக்கு பின் மோடிக்கான ஆதரவு 60% உயர்ந்தது. இதுதான் முதல் முறையாகும். அதே சமயம் ராகுல் காந்திக்கான ஆதரவு படிப்படியாக குறைந்தது, 29.52% இருக்கிறது. இதில் மிக உச்சகட்டமாக கடந்த மாதம் 6ஆம் தேதி நிலவரப்படி மோடிக்கு ஆதரவாக 54.65% பேர் ஆதரவளித்துள்ளனர். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு 26% குறைந்துள்ளது. பிரதமர் பதவிக்கு ராகுல் காந்தி பிரதமர் மோடி இடையிலான நேரடி போட்டியில் மோடியே முன்னிலையில் இருந்து வருகிறார். ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் இடையிலான ஆதரவு சதவீத இடைவெளி மிக அதிகமாக இருந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி வெளியிட்ட தேர்தல் அறிக்கைக்கு பின்பு ராகுல் காந்திக்கு ஆதரவு பெரிய அளவு அதிகரிக்கவில்லை. ஏப்ரல் 2ஆம் தேதி ராகுல் காந்திக்கு 33.58% ஆதரவு இருந்த நிலையில் ஏப்ரல் 3ஆம் தேதி 22% மட்டுமே அதிகரித்துள்ளது. ஆனால் மோடிக்கான ஆதரவு 58% இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த நிறுவனத்தோட IANS அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனத்தோட கருத்து கணிப்பு. ஆனால் மக்களோட மனநிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எல்லாமே கருத்து திணிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உங்களோட கருத்து கணிப்புப்படி யாருக்கு பிரதமராக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.